பிரிவதே ரிலேஷன்ஷிப்க்கு நல்லது. சரவணன் விக்ரமுடனான உறவு குறித்து சின்னத்திரை நடிகை விஜே தீபிகா ஓபன். சின்னத்திரை நடிகர்கள், நடிகைகள் குறித்து தெரிந்து கொள்வதில் ரசிகர்களுக்கு எப்போதுமே ஆர்வம் குறைந்ததில்லை. இப்படி இருக்கும்போது சின்னத்திரை நடிகை விஜே தீபிகாவின் சமீபத்திய பேட்டி பலரது கவனத்தையுமே ஈர்த்துள்ளது. அதுல அவர் சின்னத்திரை நடிகர் சரவணன் விக்ரம் குறித்து தெரிவித்துள்ள கருத்து பலரது கவனத்தையுமே ஈர்த்துள்ளது. அதாவது அவர் பேசுகையில், நானும் நடிகர் சரவணன் விக்ரமும் தொடக்கத்தில் அதிக ரீல்ஸ் செய்து கொண்டிருந்தோம். அப்போது அதன் மூலம் எங்களுக்கு என்று தனி வருமானம் வந்து கொண்டே இருந்தது. ப்ரொமோஷன்களும் நான் செய்து கொண்டிருந்தேன். ஆனா ஒரு கட்டத்துல நாம அங்கேயே தங்கிவிடக்கூடாது என்பதற்காக நான் அவற்றை கைவிட்டேன். நாமும் அடுத்த கட்டத்துக்கு வளர வேண்டும். இது மட்டும் இல்லாமல் சரவணன் விக்ரமும் சின்னத்திரையிலிருந்து வெள்ளித்திரைக்கு செல்ல எல்லா முயற்சிகளும் எடுத்து வருகிறார். அவர் சின்னத்திரையிலும் கவனம் செலுத்தி வருகிறார். நான் முழுக்க முழுக்க சின்னத்திரையில் மட்டுமே கவனம் செலுத்தி வருகிறேன். இதனால் இருவரும் இணைந்து பயணிப்பதற்கு ஆப்ஷன்கள் எதுவுமே இல்லை. இதனால் இருவரும் வேறு வேறு திசையில் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஒரு ரிலேஷன்ஷிப் எவ்வளவு தூரம் ஒன்றா போகிறதோ அவ்வளவு தூரம் ஒன்றாக எடுத்துக்கொண்டு போக வேண்டும். அதுவே ஏதோ ஒரு புள்ளியில பிரிய வேண்டிய சூழல் வருகிறது என்றால் பிரிந்து விட வேண்டும். அப்படி பிரிவதுதான் அனைவருக்கும் நல்லது. உன்னுடைய எதிர்காலத்திற்கு உனக்கு வாழ்த்துக்கள், என்னோட எதிர்காலத்திற்கு எனக்கு வாழ்த்துக்கள் என்று சொல்லி பிரிந்து விடுவது என்பது இருவருக்குமே நல்லது. கூடவே இருந்து கொண்டு குடைச்சல் கொடுத்து கொண்டோ நச்சரித்து கொண்டோ இருந்தால் அது தவறு. அவர்கள் நன்றாக இருந்தால் அதுவே சந்தோஷம். நாம் தெரியாத ஒரு விஷயத்தை செய்கிறோம் என்றால் அது குறித்து கற்றுக்கொள்வோம். அப்படி இருக்கும்போது காதலை மட்டும் கண்மூடித்தனமாக செய்யக்கூடாது. அதற்கும் நாம் தயாராகணும். நமது மதிப்பு குறித்து நமக்கு தெரியணும். உறவுகளுக்கான 8 விதிகள் என்று ஒரு புத்தகம் ஆங்கிலத்தில் உள்ளது. அதை படியுங்கள் என்று தெரிவித்துள்ளார். அவரது இந்த பேட்டி பலரது கவனத்தையுமே ஈர்த்துள்ளது.